இன்ஸ்பெக்டர் பண்ண Lockup De th மறைக்கிறதுக்காக ஹீரோ வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. அதனால அவர் வண்டியில பாடி டிஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஹீரோ இதுக்கு ஒத்துக்க மாட்டாரு. இப்ப அவரை நீ ஒத்துக்கலன்னா உன் மேலேயே இந்த கேஸை போட்டுருவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. இதனால ஹீரோவை பயந்துகிட்டே ஒத்துக்கிறாரு. ஹீரோ வர சொன்ன பஸ் ஸ்டாப்புக்கு ஹீரோயின் வந்துடுறாங்க. ஆனா அவருக்கு கால் பண்ண அவர் எடுக்க மாட்டாரு. அதனால ஹீரோயின் பயப்படுறாங்க. ஹீரோவோட போனை இன்ஸ்பெக்டர் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி அவர் வச்சிருப்பாரு. ஹீரோவோட கார்ல அடிபட்டு இறந்து போன மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி செட் பண்றாங்க. ஹீரோவோ இவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகணும்னு சொல்லி கார் எடுத்துட்டு போய் ஒரு மரத்துல மோதிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. இப்ப ஹீரோயினோ ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஹீரோவை எப்படியாச்சும் திரும்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வைக்கணும்னு இன்ஸ்பெக்டரோ ஹீரோ வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறதாவும் ஹீரோயினை சீக்கிரமா வர சொல்லி கூப்பிடுறாரு. இப்ப இதுக்காக ஒரு ரைட்டரையும் அமுச்சு வைக்கிறாரு. அவரும் போயிட்டு ஹீரோயினா அங்க இருந்து கூட்டிட்டு வந்துடுறாரு. ஹீரோயின் வெயிட் பண்ணிட்டு இருந்த பஸ் ஸ்டாப்க்கு ஹீரோ வந்து பாக்குறாரு. ஆனா அங்க ஹீரோயின் இல்ல. இப்ப ஹீரோயின் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்ததுமே அங்க ஹீரோட போன் இருக்கிறத பாக்குறாங்க. எப்படியாச்சும் ஹீரோ ரிலீஸ் பண்ண சொல்லி நகையெல்லாம் கழட்டி கொடுக்குறாங்க. ஹீரோயினுக்கு ஹீரோ ஒரு ரூபா போன்ல இருந்து கால் பண்றாரு. இப்ப இன்ஸ்பெக்டரோ ஒழுங்கா நீ வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆக, அப்படி இல்லனா ஹீரோயினை விட முடியாதுன்னு சொல்லி மிரட்டுறாரு. இப்ப ஹீரோக்குமே வேற வழி தெரியல. அதனால ஹீரோயினை பத்திரமா பாத்துக்கோங்க, நான் வந்துடுறேன்னு சொல்றாரு. அதே சமயம் இங்க ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடு சிஎம் சொன்னதால வீராங்கிற ஒரு நபரை காட்டுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வந்து என்கவுண்டர் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோவை இப்போ ஒரு காட்டு பகுதிக்குள்ள தான் கூட்டிட்டு போறாங்க. ஹீரோயின் எங்கன்னே தெரியல, இன்ஸ்பெக்டர் மறைச்சு வச்சிருக்காரு. இப்ப ஹீரோ பார்த்ததுமே என்னைய ஏமாத்திரியான்னு சொல்லி பயங்கரமா அடிக்கிறாரு. இப்ப இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும் போதே வீராவோட ஆளுங்க அந்த காட்டுக்குள்ள இருப்பாங்க. அவங்க போலீஸ் தெரிஞ்சதுமே இன்ஸ்பெக்டரை ஷூட் பண்ணிடுறாங்க. இப்போ எப்படியாச்சும் இன்ஸ்பெக்டர் காப்பாத்தணும்னு சொல்லி ஹீரோ கிட்ட கேட்டதால அவரே இப்ப அந்த ஆட்கள் எல்லாம் அடிச்சு போட்டுட்டு இவரை மெயின் ரோட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுறாரு. இன்ஸ்பெக்டர் ஆம்புலன்ஸ்ல ஏத்தி ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. அதே சமயம் வீராவையும் ஆம்புலன்ஸ்ல வச்சு தான் என்கவுண்டர் பண்றதுக்காக அந்த போலீஸ் டீம் பிளான் பண்ணிருக்கோம். இப்போ அவர் போற அதே ரூட்ல தான் ஹீரோவுடைய ஆம்புலன்ஸும் போயிட்டு இருக்கு. இப்போ அந்த வண்டியை பார்த்ததுமே அது வீராவோட வண்டி இல்லைன்னு தெரிஞ்சு அந்த வண்டியை போக விட சொல்றாங்க. ஆனா இப்போன்னு பார்த்து ஹீரோவோட வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அங்கேயே பிரச்சனை பண்ணி நிக்குது. இப்ப வீராவை கண்டிப்பா என்கவுண்டர் பண்ணி ஆகணும். அதனால வேற வழி இல்லாம ரெண்டு ஆம்புலன்ஸ்ல இருக்கிற நபரையும் ஷூட் பண்ண சொல்லி ஆபீசர் வந்து கமாண்ட் கொடுத்துறாரு. ஆனா ஒரு வழியா ஹீரோ இப்ப ஆம்புலன்ஸ் அங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிடுறாரு. இப்ப வீராவோட ஆம்புலன்ஸும் வருது. உடனே போலீஸ் எல்லாரும் சேர்ந்து இப்ப சுட்டு வீரா வாங்கி சாகடிச்சிடுறாங்க. இப்ப என்கவுண்டர் நடந்த விஷயத்த தமிழ்நாடு சிஎம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஹீரோவும் இப்ப இன்ஸ்பெக்டர் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துடுறாரு. ஆனா ஹீரோயின் தான் எங்க இருக்காங்கன்னே தெரியல. இப்போ இன்ஸ்பெக்டருடைய ஃபேமிலி வருது. ஆக்சுவலா அவர் ஹீரோயினை பத்திரமா அவங்க ஃபேமிலி கூட தான் தங்க வச்சிருப்பாரு. இப்போ ஹீரோவோ ஹீரோயினை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்போன்னு பார்த்து ஹீரோயினோட அண்ணன் ஆட்களோட வந்துடுறாரு. எப்படியாச்சும் என்ன இவன் கூடயே சேர்த்து வைங்க, இவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கெஞ்சுறாங்க. ஹீரோயினுக்கு பார்த்த மாப்பிள்ளையோ எனக்கு கிடைக்காத பொண்ணு யாருக்குமே கிடைக்க கூடாதுன்னு சொல்லி அத்தனை பேர் முன்னாடியே ஹீரோயினை வந்து வெட்டிடுறாங்க. இப்போ ஹீரோவும் ஹீரோயினும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அன்னைக்கு அந்த நபர் வெட்டும் போது ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக அவர் குறுக்க வந்திருப்பாரு. அதனால அவர் கையவே இழந்திருப்பாரு. இந்த ஸ்டோரி ஒரு ரியல் இன்சிடென்ட் தான். இந்த ஸ்டோரியில வர வீரா யாருன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸ்.